எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளமும் கூடவே கருப்பு கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கிறேன். இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த வெள்ளை சோளம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் வந்து ஓவர் நைட் ஊற வைக்க போகிறேங்க. இதை ஊற வைக்கும் போதே அரைக்கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலையும் நம்ம எடுத்து அதையும் ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையுமே ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் இது வந்து நல்லா ஊறி போய் இருக்குங்க. வெள்ளை சோளம் வந்து ஊறினதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு பெருசாலாம் ஆகாது, அதே மாதிரி தான் இருக்கும். இதை ஊற வச்சு தான் ஆனால் நம்ம சமைக்கணுங்க. அப்போ தான் இதில் இதில் இருக்கிற நியூட்ரியன்ட் எல்லாமே நம்ம உடம்புல வந்து அப்சார்ப்ஷன் பெட்டராக நடக்கும். அது மட்டும் இல்லை, டைஜஷனும் ஈஸியாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக எனி மில்லட் நம்ம வந்து ஓவர் நைட் ஊற வச்சிடணும். இப்போது நான் வந்து கடலையே வேக வைக்கிறதுக்காக ப்ரெஷர் குக்கரில் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ஊற வச்ச வெள்ளை சோளத்தில் இருக்கிற தண்ணியை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து காய வச்சிடலாங்க. ஃபுல்லாக தண்ணி நல்லா வடிஞ்சிடணும். அப்போ தான் நம்ம மிக்சியில் போட்டு பொடிக்கும்போது நல்லாவே நமக்கு பவுடர் பதத்துக்கு கிடைக்குங்க. ஒரு நாலு விசில் நம்ம கடலையை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வெள்ளை சோளத்தில் ஊற வச்ச தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சு காஞ்சிருச்சுங்க. இதை வந்து டைரெக்டாக நம்ம பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து சுத்தமாக தண்ணி சேர்க்காம பவுடராக அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சிலேயே நமக்கு நல்ல சாஃப்டான மாவாக அரைஞ்சி கிடச்சிரும். நீங்கள் வந்து இப்போ ரைஸ் மில்லில் கொடுக்குறீங்கன்னா கிட்டத்தட்ட அது கோதுமை மாவு மாதிரி ரொம்ப சாஃப்டாக அரைஞ்சி வரும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே ஊற வச்சு வெள்ளை சோளத்தை அரைக்கிறதுல பண்ணுற ரெசிபீஸ் பார்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கையில் நம்ம பிடிச்சி பார்த்தோன்னா புட்டு மாவு மாதிரி இருக்கும், உதுத்தோன்னா அப்படியே உதிர்ந்துருங்க. இப்போ இதை வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டு கேரட் நல்லா ஃபைனாக துருவி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட நம்ம என்ன கலர் குடமிளகா வேணுனாலும் சேர்த்துக்கலாம், அதையுமே பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கீரை இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா ஒரு கட்டு அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொத்தமல்லி, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் பேபி ஸ்பினச் எது வேணால் சேர்க்கலாம், நல்லா இருக்குங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணிடணும். இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பு ஒன்றரை ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துருக்கிறேன். கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் சீரகப்பொடி. இதில் வந்து நீங்கள் இஞ்சி பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம் வேணும்னா. என் பொண்ணுக்கு வந்து அது வாயில் கடிப்படுங்கிறதுனால சேர்க்கலை. ஸோ இதில் இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற வெள்ளை சோள மாவை டைரெக்டாக அப்படியே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கடலையை சும்மா ஒரு சுற்று சுற்றி மிக்சியில் எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து ஒரு பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி இருக்கும். இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து கலக்கும்போது இந்த கொண்டக்கடலை சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, வெள்ளை சோளத்துக்கு ஒரு யூனிக் ஃப்ளேவர் இருக்குது. நீங்கள் இப்போ பக்கோடாலாம் ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வெள்ளை சோளத்தில் இந்த மாதிரி நீங்கள் ரெசிபிஸ் செஞ்சு தோசைக்கல்ல அது வெந்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு அந்த வாசனை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கையில் நல்லா இந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு நம்ம ரொட்டி மாதிரி செய்யலாம். அது லஞ்சுக்கெலாம் நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனாலுமே சூப்பராக இருக்குங்க. கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவு ரொட்டியெல்லாம் செய்வாங்கள்ல, அக்கி ரொட்டியெல்லாம், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இதுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அடை மாவு மாதிரி கூட செய்யலாம். நான் ஒரு மூணு ரெசிபி பண்ணி காமிச்சிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் சுத்தமாக தண்ணியே சேர்க்கலைங்க. நம்ம கடலை வேக வச்சு அரைச்சி சேர்த்தது, அதுக்கப்புறம் காய்கறியில் இயற்கையாகவே இருக்கிற தண்ணி தான் நம்ம வந்து அழுத்தி பிசைஞ்சப்போ சப்பாத்தி மாவு மாதிரி கிடச்சிருக்கு. ஒரு வாழை இலையில் இதை அப்படியே நம்ம தட்டி தோசைக்கல்ல வேக வைக்கலாம். என்கிட்ட வாழை இலை இல்லை, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வந்து கொஞ்சமாக ஆயில் இந்த ஷீட்டில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணியிருக்கிற மாவு வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையிலேயே அப்படியே தட்டிக்கலாங்க. நம்ம ஒரு ரொட்டி மாதிரி தட்டிட்டு கல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் சூடானதும் இதிலிருந்து அப்படியே எடுத்து நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக கல்லில் சேர்த்துடலாம். உங்கள்கிட்ட வாழை இலை இருக்குன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இலையோடு நம்ம அப்படியே வந்து தோசை கல்லில் வச்சிடலாங்க. இது பிளாஸ்டிக் ஷீட்டுங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு இது வந்து நல்லா சப்பாத்தி மாதிரி ஹார்டாக இருக்கிற மாவில் பண்ணது. வேகிறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆகும். ரெண்டு சைடுமே த்ரீ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் நம்ம வந்து பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். எடுத்தோன்னா ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க இது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வெறுமனே சாப்பிட்றதுக்கு கூட இது வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போது நம்ம இது வந்து தண்ணி சுத்தமாக சேர்க்காம ரெடி பண்ண மாவில் செட் செஞ்ச ரொட்டி தான் இது. இதே மாவில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து குழிப்பணியாரம் சூப்பராக இருக்குங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழிப்பணியார கல் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எல்லா குழியிலையும் சேர்த்துடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கொஞ்சம் அடை மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா முதல்ல நம்ம ரொட்டி மாதிரி தட்டினதுக்கு அந்த அளவுக்கு உப்பு கரெக்டாக நம்ம சேர்த்துருந்தோம். தண்ணி சேர்த்துருக்கிறதுனால உப்பு கம்மியாயிடும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பதத்துக்கு கலந்து எடுத்துட்டு இதை வந்து அப்படியே நம்ம குழிப்பணியாரக்கல்ல சேர்த்துடலாங்க.
இந்த குழிப்பணியாரம் வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங்கில் பண்ணி கொடுத்தோன்னா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. கார சட்னி, தேங்காய் சட்னி இதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். எதுவுமே இல்லைனாலும் இட்லி பொடி ஜஸ்ட்டு மேலே தூவி கொடுத்தா கூட சூப்பராக இருக்குங்க. என் பொண்ணுக்கு இட்லி பொடி ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துலேயும் இட்லி பொடி சேர்த்துருவேன். ஸோ அவளும் சாப்பிட்ருவா. இப்போ மூணு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்துருச்சுங்க. இப்போ அப்படியே நம்ம லைட்டாக எல்லாத்தையும் திருப்பி விட்டோம்னா அந்த பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். திருப்பிட்டு நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும்னு இல்லைங்க, நல்லாவே இது குக்காகி வந்துடும். இப்போ நான் கிட்டக்க காட்டுறேன் பாருங்கள், நல்லா முறு முறுன்னு இருக்கும். நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். சூடாக சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ரெடி ஆனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இது வந்து நான் இன்றைக்கி ஹரிதாக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்தேங்க. காலையில் அந்த ரொட்டி மாதிரி செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் அடை தோசை மாதிரி செஞ்சேன். அந்த அடை தோசையும் நான் இப்போ ஒன்று பண்ணி காட்டுறேங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் டெக்ஸ்சர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த தண்ணி சேர்க்காம பண்ண மாவு வந்து நல்லா ஹார்டாக ரொட்டி மாதிரி இருக்கும், மசாலா ரொட்டி மாதிரி இருக்குங்க. இந்த குழிப்பணியாரம் சாப்பிடும்போது குழிப்பணியாரம் அந்த டெக்ஸ்சர் பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அடை மாவு மாதிரி செய்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஆக்சுவலாக. இப்போ கல் சூடானதும் ஒரு ஒன்றரை கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனில் அங்கங்கே கீறி விட்டுட்டோன்னா நல்லா அந்த இடத்துல முறுமுறுன்னு வெந்து வருங்க. சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்துடும். ஏன்னா தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்தோன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெள்ளை சோளம் கடலை சேர்த்த அடை மாதிரி இது ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதான், இந்த வீடியோவும் இதோட முடிய போதுங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.